வணக்கம். Kantharanuboothy அதனுடைய பாடலை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். நெஞ்சக்கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம் என்று கந்தர் அனுபூதியினுடைய முதன்மை பாடலாக காப்புச் செய்யுளாக இந்த பாடல் அமைகிறது. காப்புச் செய்யுள் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஒரு நூலினை அதன் ஆசிரியர் எழுதத் தொடங்குகின்ற பொழுது, இயற்றத் தொடங்குகின்ற பொழுது இந்த நூல் சிறப்பாக நிறைவு பெற வேண்டும் என்பதற்காக, எளிமையாக இனிமையாக அமையப்பெற வேண்டும் என்பதற்காக எல்லாம் வல்ல இறைவனினுடைய திருவடிகளை வணங்கி அந்த நூலுக்கு ஒரு பாடலை பாடுவார்கள். அதுதான் காப்புச் செய்யுள். இந்த நூல் எல்லா வகையிலும் சிறப்பாக அமையப்பெற வேண்டும் என்று இறைவனை வணங்கி தொடங்குவதுதான் காப்புச் செய்யுள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி அருணகிரிநாதர் பாடிய இந்த பாடல் இறைவனினுடைய எல்லாம் வல்ல இறைவனாகிய முக்கண் முதல்வனாகிய விநாயக பெருமானினுடைய பொற்பாதத்தை வணங்கி இந்த கந்தர் அனுபூதி என்கின்ற இந்த நூலினை அழகாக செம்மையாக தொடங்குகிறார்கள். நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக, அடியவர்களினுடைய உள்ளம் எப்படி இருக்கிறது என்று அருணகிரிநாதர் இங்கே குறிப்பிடுகிறார். நெஞ்சம் கணக்கல்லாக, நெஞ்ச கனகல்லு கல்லாக, கனகல்லாக, கனத்த கல்லை போன்று காட்சியளிக்கிறது. இதில் எப்படி பக்தி பிரவாகமாக உருவாகி பெருகி மனிதர்களிடத்திலிருந்து அன்பாகி அது பக்தியாகி இறைவனிடத்திலே எப்படி வெளிப்படும் என்பதனை சிந்திக்கும்பாறு இந்த பாடல் அமைகிறது. ஒரு கல் என்பது தேயும் என்று நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். கல் எப்படி தேயும்? எறும்பு ஊறினால் கல் தேயும். ஒரு எறும்பு ஊறினா கல் தேயுமா? தேயாது. அப்ப பல எறும்புகள் தொடர்ந்து பயணிக்கின்ற பொழுது அந்த கல் தேயும், தேயலாம் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கல்லானது கரையும் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். கல் எப்படி கரையும்? கல்லு கரையுமா? கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும்னு சொல்லியிருக்காங்களே, அப்ப கல்லு கரையும் தானே? கரையும். ஆனால் கல் தேயும் என்பதை கடந்து, கல்லு கரையும் என்பதையும் கடந்து கல்லானது உருக வேண்டும் என்று சொல்லுகிறாரே அருணகிரிநாதர். அந்த கல் உருகுவதை போன்று அடியவர்களினுடைய உள்ளமானது உருக வேண்டும் என்கிறாரே. எப்படி ஐயா உருகுவது தெரியலையே. இறைவனிடத்திலே அன்பு செலுத்துவது எப்படி என்று இந்த உலக உயிர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார் அருணகிரிநாதர். ஆம், எப்படி கல்லானது உருகுமோ அதை போன்று மனிதர்களுடைய மனமானது உருக வேண்டும். யாரிடத்திலே உருக வேண்டும்? இறைவனிடத்திலே உருக வேண்டும். இறைவன் ஒருவனே அடைக்கலம், இறைவன் ஒருவனே சரணாகதி. இந்த உலகத்திற்கு முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடியவன் இறைவன் ஒருவனே என்று அவனுடைய பாதத்திலே எப்போது நாம் பக்தி செலுத்துகிறோமோ, நாம் எப்போது அன்பு செலுத்துகிறோமோ, அந்த நொடியிலே அந்த நிமிடத்திலே இறைவன் நம்மை ஆட்கொள்கிறான் ஐயா, இறைவன் நம்மை ஆட்கொள்கிறான். அப்படியானால் இறைவனிடத்திலே ஒரு உயிரானது அடைக்கலப்பட வேண்டும் என்றால் அது எப்படி என்பதை அருணகிரிநாதர் இங்கே சொல்கிறார். தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர். தஞ்சம் என்கிறார், சரணாகதி என்கிறார், அடைக்கலம் புகுதல் என்கிறார். இதை கம்பராமாயணத்திலே கம்பர் மிக அழகாக வர்ணிக்கிறார். எப்படி சொல்கிறார்? விபீஷணன் ராமனிடம் தஞ்சம் புகுந்தான் என்று சொல்கிறார். தஞ்சம் என்பது அடைக்கலமாவது. நான் நின்னை சரணடைந்தேன், உன்னிடத்திலே நான் சரணாகதியாக அடைந்தேன், என்னை முழுமையுமாக ஒப்படைத்து விட்டேன். நான் என்பது என்னிடத்தில் இல்லை, உன்னை முழுமையாக, அதில் மிச்சம் என்று ஒரு சிறு துளியும் இல்லை ஐயா. முழுமையாக அடைதல் என்பதுதான் இந்த தஞ்சம், சரணாகதி என்ற சொல்லுதல். சரணாகதியின் தத்துவம் அதுதான், முழுமையாக தன்னை ஒப்படைப்பது. அப்படி யாரிடத்திலே? சண்முகனுக்கு, தஞ்சத்தருள் சண்முகனுக்கு, இந்த முருகப் பெருமானிடத்திலே அப்படி நீ தஞ்சம் புகுந்து விட்டாய் என்று சொன்னால் அவனுடைய அருட்கண் பார்வை உன் மீது விழுந்து விடாதா? இதில் ஏதேனும் ஐயம் வேண்டுமா? வேண்டாம், வேண்டுவதற்கில்லை. இயல் சேர், இயல்பான எழுதக்கூடியதும் பேசக்கூடியதுமாக இருக்கின்ற தமிழை கொண்டு, இயல் தமிழை கொண்டு செஞ்சொற்களால் புனை மாலை சிறந்திடவே. பாக்களை கொண்டு எப்படி ஒரு மாலை, பூக்களை கொண்டு எப்படி ஒரு மாலை உருவாக்கப்படுகிறதோ அதுபோல பாக்களை கொண்டு நான் இங்கே ஒரு மாலையை புனைய இருக்கிறேன். அதை என்னுடைய முருகப்பெருமானுக்கு Kantharanuboothy என்கின்ற பெயரிலே சூட்ட இருக்கிறேன். அத்தகைய மாலை புனையப்படக்கூடிய இந்த மாலை சிறந்து விளங்கிட வேண்டும் என்பதற்காக பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம்.
பஞ்சகரம், ஐந்து கரங்களை உடையவனும் ஆணை முகத்தை உடையவனுமாகிய விநாயகப் பெருமானினுடைய திருவடிகளை பணிந்து வணங்குகின்றேன் என்று அருணகிரிநாதர் தன்னுடைய கந்தர் அனுபூதியை இப்படி தொடங்குகிறார். மீண்டும் மற்ற பிற பதிவுகளிலே சில பாடல்களை காணலாம். நன்றி, வணக்கம்.